வாங்க, வேலைன்னா என்னன்னு இயற்பியல் பார்வையில சிம்பிளா பார்க்கலாம். நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சாலும் சயின்ஸ் படி நீங்க வேலையே செய்யலன்னு சொன்னா நம்புவீங்களா? நாம வேலைன்னு நினைக்கிறதுக்கும் சயின்ஸ் வேலைன்னு சொல்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. ஒரு ஸ்டூடெண்ட் எக்ஸாமுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்கிறது சயின்ஸ் படி வேலை கிடையாது. அதே மாதிரி அசைக்க முடியாத ஒரு பாறைய தள்ளுறதும் வேலை இல்ல. அப்போ சயின்ஸ் படி வேலைன்னா என்ன? வாங்க தெரிஞ்சுக்கலாம். பாருங்க, இந்த பொண்ணு வண்டி இழுக்கிறா, வண்டி நகருது. இதுதான் சயின்ஸ்ல வேலை. அதே மாதிரி ஒரு புக்கை தரையிலிருந்து மேல தூக்குனா அதுவும் வேலை தான். சோ சயின்டிபிக் டெஃபினிஷன் ரொம்ப சிம்பிள். ஒரு ஃபோர்ஸ் ஒரு பொருளை நகர்த்துனா அது வேலை. அப்போ வேலைக்கு ரெண்டே கண்டிஷன் தான். ஒன்னு, ஃபோர்ஸ் இருக்கணும். ரெண்டு, பொருள் நகரணும். இதோட ஃபார்முலா ரொம்ப ஈஸி. வேலை ஈக்குவல்ஸ் விசை பெருக்கல் இடப்பெயர்ச்சி. சயின்ஸ் சிம்பல்ஸ்ல சொன்னா W is equal to F into S. இப்போ ஃபைவ் நியூட்டன் ஃபோர்ஸ் ஒரு பொருளை டூ மீட்டர் நகர்த்தினா செஞ்ச வேலை டென் ஜூல். வேலையோட யூனிட் தான் ஜூல். ஒரு நியூட்டன் ஃபோர்ஸ் ஒரு மீட்டரை நகர்த்தினா அது ஒரு ஜூல். ஆனா இங்க ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. ஃபோர்ஸோட டைரக்ஷன் ரொம்ப முக்கியம். ஃபோர்ஸும் இடப்பெயர்ச்சியும் ஒரே டைரக்ஷன்ல இருந்தா அது நேர் வேலை. ஆப்போசிட்ல இருந்தா எதிர் வேலை. ஒரு பொருளை தள்ளுறது நேர்வேலை. பிரேக் போட்டு வண்டியை நிறுத்துறது எதிர்வேலை. சோ இத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. வேலைங்கிறது முயற்சி இல்ல, அது விசையால வர்ற இடப்பெயர்ச்சி. முக்கியமா மூணு விஷயம். வேலைக்கு ஃபோர்ஸ், இடப்பெயர்ச்சி தேவை. இடப்பெயர்ச்சி இல்லைன்னா வேலை ஜீரோ. யூனிட் வந்து ஜூல். இப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, உங்க டெய்லி லைஃப்ல எப்போலாம் நீங்க உண்மையா சயின்டிபிக் ஒர்க் செய்றீங்க?